முதல் சாபம் தக்க ராஜனுக்கு மகனாக பிறக்கும்.
இல்லை சரி.
இரண்டாவது சாபம் சுடுகாட்டிலே பேச்சியாக பிறந்து ரத்தமும் பிணமும் சாபம்.
ஆமா. மூன்றாவது சாபம்
அஷ்டகாலிகள் 8 பேர்களாக பிறக்கும்.
இப்படி பகவான் சாபத்தை கொடுக்க அன்று பொழுது முடிகிறது.
கொடுக்க
சாபத்தை ஏற்றுக்கொண்ட பார்வதி மறுநாள் காலையிலே பகவான் படியிழக்க புறப்படுறார்.
ஆகா புறப்படுகிறார்.
பார்வதி என்ன சொல்கிறார்?
என்ன பகவானே, ஆமா பார்வதி, என்னம்மா
ஐயா பகவானே, படியிழக்கத்தானே போறீங்க? ஐயா பகவானே, படியிழக்க போனீரானால் பார்வதியோ நான் வருவேன்.
படியளக்க போனீரா நான் பார்வதியோ நான் வருவேன்.
இறையிழக்க போனீரால் ஈஸ்வரியோ நான் வருவேன். படியிழக்க நான் வருவேன், நான் வருவேன்.
ஆகா ஆமம்மா,
பார்வதியாள் சொல்லிடுவாள்.
படியளக்க நான் வருவேன், நான் வருவேன் பார்வதியா சொல்லிடுவா.
ஓஹோ, ஆமா, ஆஹா, ஓடி பகவானே, நீங்கள் படியிழக்க சென்றால் நான் உங்களோடு வர வேண்டும்.
அம்மா பார்வதி, படியளப்பதும் ஈசனோட வேலைம்மா, நான் சென்று படியிழந்து வருகிறேன்.
இல்லை சரி, அதெல்லாம் முடியாது.
ஆஹா
நீங்களும் காலையில போனால் சாயங்காலம் வர்றீங்க.
ஆமா பார்வதி,
அது வரைக்கும் கைலாசத்திலேயே நான் தனிமையாக இருக்க முடியாது.
ஆஹா
அப்படி நான் கைலாசத்தில் இருக்கணும்னா எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
இருக்கணும்னா என்ன என்னம்மா?
கொஞ்சி நல்ல விளையாட ஒரு குழந்தை வேணும் ஐயா.
கொஞ்சி நல்ல விளையாட ஒரு குழந்தை வேணும் ஐயா.
ஐயா கொஞ்சி நானும் விளையாட ஒரு குழந்தை வேண்டும் ஐயா. ஐயா மடியில் வைத்து விளையாட மதலை வர்றோம் வேணும் ஐயா.
அடியில் வைத்து விளையாட மதலை வர வேணும் ஐயா.
கொஞ்சி நானும் விளையாட, கொஞ்சி நானும் விளையாட எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் ஐயா.
ஆட விளையாட
சிவபெருமானி, நான் கைலாசத்தில் இருக்கணும்னா எனக்கு கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை வேண்டும்.
அம்மா இருக்கணும். அம்மா பார்வதி, ஏற்கனவே உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குமா?
என்ன அந்த இரண்டு பிள்ளைகளால் எந்த ஒரு பலன் இல்லை.
அம்மா பார்வதி, உன்னை குழந்தை வர வேணும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட குழந்தை வேணும்?
என்ன ஆபத்துக்கு உதவும்படி அழகான பிள்ளை வேண்டும்.
அழகான பிள்ளை வேணும்.
அது எப்படி தெரியுமா?
எப்படி அம்மா?
கணவன் இல்ல பிள்ளை வர காரிழையாள் எனக்கு வேணும். புருஷன் இல்ல புத்தி வேணும் பார்வதியாள் எனக்கு வேணும். ஐயா மணாளன் இல்ல மணி குழந்தை ஐயா மகாதேவா எனக்கு வேணும்.
மணி குழந்தை மணலால் இல்ல மணி குழந்தை
மணி குழந்தை
மகாதேவா எனக்கு வேணும்.
ஓடி ஆஹா ஓடு சுவாமி, எனக்கு கணவன் இல்லாத பிள்ளை வரம் தான் வேண்டும்.
அம்மா, அம்மா பார்வதி, இப்படி உனக்கு அந்த குழந்தை வர வேண்டும் என்று சொன்னார்.
இல்லை. சரி.
வடகைலாசபுரத்திலே 1000 கால் மணிமண்டபம், அங்கே 32வது தூணுக்கு அருகே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிகிறது.
மண்டபம். சரி. ஆஹா.
அங்கு சென்று உன் முந்தானை இருந்து நீ தவத்தை செய்தால் நீ கேட்டபடி அழகான குழந்தைகள் கிடைக்கும்
எல்லாம் என்று பகவான் சொல்ல பார்வதி சிவபெருமான் சொல் கேட்டு ஓடோடி வருகிறாள்.
வருகிறார்.
எப்படி வருகிறாள்?
எப்படியம்மா?
நீரா அடிபட்டுடத்தாள் அல்லையான பார்வதியாள்.
நீராடி வட்டோடத்தால் அன்னையான பார்வதியா
நீரா அடிபட்டுடத்தாள் அல்லையான பார்வதியாள். சேலையவள் வருதி வருதி செந்தோர திலக வைத்தாள்.
கல்வி கல்வி சேலையவள் வருந்தி கல்வி
வருதி கட்டி
செந்தூர திலகோ வைத்தார்.
ஓடி ஆஹா அவ வடகிலாசபுரம் அதிலே அவ வாராளி பார்வதியாள்.
அதிலே
அங்கே தூண்டாத மணி விளக்கு அங்கே சுடர் விட்டு எரியும் போது அள்ளையான பார்வதியாள் அந்த முந்தானை பட்டை ஏந்தி மெய்குழலால் பார்வதியாள் கடந்தவத்தை புரிந்திடுவாள் புரிந்திடுவாள் அள்ளைய பார்வதியாள்.
விளக்கு ஆமம்மா. தவத்தை புரிந்திடுவார் புரிந்திடுவார் அன்னையான பார்வதியா.
ஓஹோ, ஆமா, அப்படி. ஓஹோ. பார்வதியானவள் நீராடி பட்டுடுத்து செந்தூர திலக வைத்து வடகைலாசபுரத்திலே சிவபெருமானை நோக்கி 12 ஆண்டு காலம் தவம் இருக்க.
சேனை வருந்தி ஆக தவம் இருக்கிறான்.
அப்படி தவம் இருக்கும் பொழுது இல்ல, ஆமா, சரி என்று
பகவான் பார்க்கிறார், என்னதான் இருந்தாலும் பார்வதி அம்மா பார்ப்போம், கடுமையான தவம் இருக்கிறார்களே, அவர்களுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று பார்வதி அம்மாக்கு தெரியாமல் பகவான் என்ன செய்கிறார்?
என்ன செய்தார்?
அந்த தூண்டாத மணிவிளக்கே அப்படி தோண்டி விடுகிறார்.
சிவபெருமான் தூண்டி விடுகிறார்.
ஆகா நேரம்
அப்படி தூண்டிவிடக்கூடிய நேரம் அசையாத மணி விளக்கை பகவான் அசைத்து விட்டார்.
ஆகா அருளாளி என்னம்மா
ஈசனுடைய அருளாலே அங்கு என்னாகிறது? முத்து போல ஒன்று சுடர்கள் வந்தானியில் விழுகுதல்லோ. மெய்குழலால் பார்வதியால் ஏது ஏது செய்திடுவாள். அவ குழந்தை வரம் கிடைத்ததென்றே அவள் ஏந்தி வாராள் பார்வதியாள்.
கிடைத்ததென்று அந்த குழந்தை வரம் கிடைத்ததென்று
கிடைத்ததென்றே
ஏகி வாரால் பார்வதியாக.
ஆடி ஓடி ஈசனுடைய அருளாலே தோண்டாத மணிவிளக்கிலிருந்து முத்து போல் மூன்று சுடர்கள் பார்வதியுடைய முந்தானியிலே விழுகிறார்.
அதான் சொட்டு சொட்டு சொட்டு.
மூன்று சுடர்கள் விழுந்த போது
பார்வதியம்மா முந்தான ரொம்ப கனமாகுதம்மா.
பகவான் எனக்கு கொடுத்த குழந்தை என்று பார்வதி நினைத்துக் கொண்டு முந்தானியை கூட்டி பிடித்தாள்.
குழந்தை பிடிக்கிறாள்.
தன்னுடைய இடத்திலே ஓடோடி வருகிறார்.
வருகிறார் வருகிறான்.
ஓடோடி வந்து பிள்ளையை பார்க்கும் பொழுது குழந்தை எப்படி இருக்கிறார்?
வந்து எப்படியம்மா?
தாயை போல இருக்காரா, தகப்பனை போல இருக்காரா?
தாயை போல கொஞ்சமும் தகப்பனை போல கொஞ்சமும்.
அப்படியா?
ஆமா.
பகவான் கொடுத்த குழந்தை எப்படி இருக்கிறது?
எப்படியம்மா?
கை இல்லை, கால் இல்லை, கண் இல்லை, மூக்கு இல்லை, மொழி இல்லை, வாய் இல்லை, வயிறு இல்லை, ஓன் இல்லை, உடல் இல்லை, செவி இல்லை, உயிர் இல்லை, ஓணும் கட்டை போல இருக்கிறார்.
ஆமா ஆஹா ஆமா, உயிர் இல்லை. ஆஹா
பார்வதி பார்க்கிறா, சிவபெருமான் கிட்ட குழந்தை பிறந்தானே கேட்டோம், பகவான் என்ன கொடுத்திருக்கிறார் என்று ஓடோடி வருகிறார்.
பார்க்கிறோம், கேட்கிறோம். ஆஹா வருகிறாள்,
பார்வதி பகவானை பார்த்து கேட்கிறார், சுவாமி பிள்ளை வரமோ கேட்டதற்கு கேட்டதற்கு
கேட்கிறார். என்ன யா கேட்டதற்கு,
நீங்கள் பிடிமுண்டத்தை தரலாமா தரலாமா?
யா பிள்ளை வரோ கேட்டதற்கு கேட்டதற்கு
பிள்ளை கேட்டதற்கு
இந்த பிடிமுண்டத்தை தரலாமா தரலாமா?
பைத்தல் வரமோ கேட்டதற்கு மாயமுள்தான் தரலாமா?
ஆமா ராமா தரலாமா?
வேண்டாமையா எந்த பிள்ளை எந்த பிள்ளை
ஐயா இந்த முண்டோ
எல்லோரை தாழ் பார்வதியாள் பார்வதியாள் ஓடி. ஆஹா சுவாமி, உங்ககிட்ட நான் என்ன வரம் கேட்டேன்?
குழந்தை வரும்
பிள்ளை வரம் கேட்டால் பிடி முண்டத்தை கொடுத்திருக்கீங்களே, இந்த பிள்ளையை வச்சு கொஞ்சம் விளையாட முடியுமா?
முண்டத்தை கொடுத்துருக்க முடியாது முடியாது.
இல்லை அம்மா என்று சொல்லுவாங்க.
நான் இருந்தாலும் சொல்லுவேன்.
அதனால இந்த முண்டை எனக்கு தேவையில்லை, முண்டம் எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏமா பார்வதி, இந்த முண்டை உனக்கு வேணும். முண்டை யாருக்கு தான் வேணும்?
அப்போ என்ன
அம்மா பார்வதி, இந்த மூன்று முண்டங்களுக்கு நான் உறுப்புகளை பிடிச்சு கொடுக்கிறேன்.
என்று சொல்லி பகவான் நான்முகனாகிய பிரம்மனை அழைத்து மூணு முண்டங்களுக்கு உறுப்புகளை கொடுக்க சொல்ல பிரம்மன் உறுப்புகளை கொடுத்தார்.
பரவாயில்லை, பகவான் உயிர் கொடுக்கிறார்.
உயிர் கொடுத்த குழந்தைக்கு பெயர் கொடுக்கணும்னு சொல்லி முதல் குழந்தை எடுத்து பார்க்கிறா. அது இப்படி இருக்கிறா, பெண்ணாக இருக்கிறார்.
எப்படிமா?
அதனால் என்ன பெயர் கொடுக்கிறார்?
என்ன என்னம்மா?
பெண்ணாக பிறந்ததினால் பேச்சி என்று ஒரு பெயரா,
பெண்ணாக பிறந்ததினால் வெற்றி என்று ஒரு பெயரா,
மங்கையாக பிறந்ததினால் மையான பேச்சு என்றோம். பெண்ணாக பிறந்ததினால் அவள் பெண்ணாக பிறந்ததினால் பேச்சு என்று பெயர் கொடுத்தாள்.
அதினா பிறந்ததினா அவள் பெண்ணாக பிறந்ததினா பெண்ணாக பிறந்ததினா வெற்றி என்று பெயர் கொடுத்தார்.
அடி அடி போடி. ஆஹா, பெண்ணா பிறந்ததினால் அந்த குழந்தைக்கு பேச்சி அம்மாள்,
ஆமா, பேச்சியம்மாள் பேச்சியம்மாள் பேச்சியம்மா, காட்டு வன பேச்சியம்மா.
கட்ட பேச்சு குட்ட பேச்சு, மையான பேச்சு, தில்லைவன பேச்சு என்றே பேர் கொடுத்தார்.
ஆஹா,
இரண்டாவது குழந்தை எடுத்து பார்க்கிறா.
ஆம்பளை குழந்தம்மா நல்ல சுட்டித்தனம்.
அம்மா, அதனால என்ன பேர் கொடுக்கிறா?
என்ன பேருமா குழந்தைக்கு?
இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு அவன் சுடலையில பிறந்ததீனா ஐயா சுடலை என்று ஒரு பெயரா, அவர் மணிவிளக்கில் பிறந்ததீனா மாடல் என்று ஒரு பெயரா, அவர் மையானோடு போவத மாயாண்டி சுடலை என்றோ
மயானோ போவதனா
போவதனால்
மாயாண்டி சுடலை என்றோ
அப்படி. ஆஹா, அவர் தில்லைவனம் போவதனால் போவதேனா, அவர் போவதனால் மாயாண்டி என்று சொல்லி
அவர் போவதனா அவர் போவதனா அவர் பிள்ளைவனோ போவதனால் போவதனா அரே மாயாண்டி என்று சொல்லி என்று சொல்லி
போவதனால் ஆண்டவன் மாயாண்டிக்கு தூண்டா மணிவிளக்கிலே பிறந்ததினால் அவருக்கு சுடலை மாடு என்றும் மாயாண்டி என்றும் மையான மோகன மாயாண்டி சுடலை என்று பகவான் பேர் கொடுத்தார்.
பிறந்த காரணத்தினாலே மணிவிளக்கில் பிறந்ததினாலே ஆஹா சுடலை என்று பேர் கொடுக்கிறார்.
மூன்றாவது குழந்தை எடுத்து பார்க்கிறா.
என்னதான் பகவான் உறுப்புகள் கொடுத்தாலும் உருண்டு கொண்டே வருது.
அம்மா, அதனாலே அவருக்கு என்ன பேர் கொடுக்கிறார்?
ஆஹா, என்ன பேருமா?
மாட சுடலை மாடனா மையான தரமுள்ளனா
ஏ மாட சுடலை மாடனா மயான தரமுண்டனா
சத்ராதி முள்ளனா சாமத்துறை முள்ளனா கொள்ளியுமுள்ள சுவாமி என்றே கொள்ளியுமுள்ள சுவாமி என்றும் ஆதி பகவான் பெயர் கொடுத்தார்.
என்று
ஆஹா, ஓடி மூன்றாவது குழந்தைக்கு சுடலை முள்ள சத்ராதி முள்ள சாமத்துறை பாண்டியள் என்று பெயர் கொடுத்து மூன்று குழந்தையும் பகவான் பார்வதி கையிலே கொடுக்கிறார்.
புலிமுள்ள சுவாமி என்று ஆஹா கொடுக்கிறார்.
பார்வதி என்ன செய்தார்?
மூன்று விதமான மாணிக்க தொட்டிலை கட்டி,
ஒரு பிச்சிப்பு தொட்டிலை கட்டி பேச்சியம்மாளை கிடத்துகிறார்.
ஒரு மல்லிகை தொட்டிலை கட்டி இந்த சுடலை மாடன்
முல்லைப்பு தொட்டில முண்டனை கிடத்தி பார்வதி அம்மா அழகாக தாலாட்டினார்.
கிடத்தி தாலாட்டு
தாலாட்டி சீராட்டி ஓராட்டி பாலூட்டி பக்குவமாக வளர்த்து வரும் பொழுது ஆண்டவன் மாயாண்டி சுடலை கைலாய மலையிலே மரகத தொட்டில் ஆண்டவன் அழகோடு இருக்கின்றாள் இருக்கின்றாள்.
போராட்டி வரும் பொழுது ஆஹா
அப்படி